முடிவெடுத்திருக்கக்கூடிய நிலையில வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய கட்சிகள் அதிமுக கூட்டணியில இடம்பெற வாய்ப்பு இருக்காது.
எதுங்க
தேசிய தேசிய கட்சிகள், காங்கிரஸ், அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சிகள்,
தேசிய கட்சின்னு எதோ சொல்றீங்க? அப்புறம் அரசியல் எது வேணாலும் நடக்கலாம், அரசியல் எது வேணாலும் நடக்கலாம். நிரந்தர நண்பன் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. பாஜக கூட இனி வந்து ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. அது தெளிவுபடுத்தாச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது யார் வந்தாலும் நிச்சயமா நாங்கள் தேடி பண்ண அவசியம் இல்லை. ஜெயிக்கிற கட்சி நாங்க, கண்டிப்பா நாற்பத்தஞ்சு நாங்க தான் ஜெயிக்க போறோம். எங்க கூட வந்தா அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். யார் வந்தாலும் அங்கீகாரம் கிடைக்கணும் இல்லை, எங்கிட்ட தான் வருவாங்க கண்டிப்பா.
அதிமுக கூட காங்கிரஸ் வந்து அங்கீகாரம் கிடைக்கும்ன்றது
இல்ல கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எங்களுக்கு மிகப்பெரிய பலம் இருக்கு. அப்ப வந்து நாளைக்கு நாற்பது சீட்டு ஒரு தேர்தல் நடக்குதுன்னும் போது இப்ப காங்கிரஸே வந்து என்ன நினைக்கிறான், தோக்கிற கட்சி திமுக எதுக்கு நம்ம இருக்கணும், இங்க போனாலாவது நம்ம பாராளுமன்றத்துல போய் ரெப்ரசன்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும் இல்ல. அதெல்லாம் கண்டிப்பா வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து எதிர்காலத்துல இருக்கு.
வந்தால் ஏற்பீங்க, வந்தால் ஏற்பீங்களா?
அதுக்கான பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சு
அது
கண்டிப்பா அது வந்து கட்சி டிசைட் பண்ணும். அது வந்து ஜெயக்குமார் டிசைட் பண்ற விஷயம் இல்ல. நான் வந்து அரசியல் எது வேணாலும் நடக்கும், யார் நிரந்தர எதிரியோ நான் நிரந்தர வந்து நண்பனும் கிடையாதுன்ற அடிப்படையில் நான் சொல்றேன். நான் அவங்க என்ன எதிரி எங்களுக்கு? காங்கிரஸ் பொறுத்தவரை எதிரி கிடையாது.
இது பிஜேபிக்கு பொருந்துமா? அது
காங்கிரஸ் பொறுத்த எதிரி கிடையாது. இல்ல பிஜேபிக்கு பொருந்தாது.
இல்ல திமுக
பிஜேபிக்கு வந்து டோர் க்ளோஸ் பண்ணிட்டோம், அதுதான்.
ஓகே
அது வந்து கதவு சாத்தியாச்சு. இனிமே அவங்க எப்படியும் உள்ள வர முடியாது. அது மட்டும் ஷூரா சொல்றேன் நான்.
இப்ப காங்கிரஸ் ஓபன் பண்ணி வச்சிருக்கோம். காங்கிரஸ் திறந்து
காங்கிரஸ் மட்டும் இல்ல, எல்லாருக்கும் ஓப்பனா இருக்குது. நாங்க போய் யாரையும் அணுகிற அந்த பழக்கம் கிடையாது. எங்களை நோக்கி நிச்சயமா வருவாங்க.
ஓ
பொதுக்குழுல வந்துட்டு இப்ப கூட்ட போறோம்.
எதுங்க?
இப்ப பொதுக்குழு பொதுக்குழு வர போறோம்.
பொதுக்குழு இருபத்தி ஆறாம்
ஆமா, இருபத்தி ஆறு பொதுக்குழு. ஆ
அதுல அதுக்கப்புறம் அந்த கூட்டணி பத்தியான இதெல்லாம் வெளியில வருமா?
இல்ல, இப்போ எலெக்ஷன் இயர் இது. அதாவது வந்து எலெக்ஷன் இயர்னா வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் தான் எலெக்ஷன் இயரு. ஆனாலும் கூட இப்போ எலெக்ஷனுக்குள்ள அந்த முஸ்தீபுகள் அதெல்லாம் வந்து எல்லா கட்சியும் ஸ்டார்ட் பண்ணிடணும் இல்லையா? அதனால அந்த வகையில பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அந்த பேச்சுவார்த்தைகள், அதே போன்று எல்லா வகையான தேர்தல் நடவடிக்கைகள் அது எல்லா கட்சியும் தொடங்கிடுச்சு. நாங்களும் தொடங்கிட்டோம். அதனால வந்து உரிய நேரத்துல உங்களுக்கு எல்லாமே வந்து வெளிப்படையா தெரியும்.
தொடங்கியாச்சு.
இது வரைக்கும் பேச்சுவார்த்தை எதுவும் ஆரம்பிச்சிருக்குமா சார்?
இல்ல அதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்ல முடியாது இல்ல. அதெல்லாம் வந்து சம் அதாவது விஷயம் கான்பிடென்ஷியாலிட்டி மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால யாரெல்லாம் பேசுறான்னு சொன்னா அது நம்ம சொல்லக்கூடாத விஷயம். அதனால வந்து let's wait and see.
திமுக கூட்டணியை கலைக்க பாக்குறீங்களா?
எங்களுக்கு அவசியமே இல்லைங்க. அது தானா கலைஞ்சிரும். நாங்க ஏன் கலைக்கணும் அதை? அது தானா கலைஞ்சிரும். அது நெல்லிக்காய் மூட்டை மாதிரி தானா கலைஞ்சிரும். அதனால மக்கள் விரோத போக்கு வந்து ஒரு அரசாங்கம் கடைபிடிக்குதுன்னும் போது கண்டிப்பா பக்கத்துல இருக்கிறவங்க பாப்பாங்கல்ல, அவங்க தோழர் அவங்களும் இப்ப கூட இருக்க சொல்லுவாங்களே, என்னங்க இந்த மாதிரி இப்ப இது அவ்வளவு தூரம் மக்கள் விரோதம் செய்யல, விலைவாசி ஏறி போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, அப்புறம் இது பாருங்க, இது ஒரு இடத்துல அப்படியே நடந்து போற பெண்ணை வந்து செயினை பிடிச்சி இழுத்து கத்தி கதறி அந்த சிசிடிவி கேமரா, அது ஒரு பாதுகாப்பு இல்லை. அதே போல வந்து இது வீட்டு வரி உயர்வு, பெட்ரோல் விலை இது, வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு, அதுக்கப்புறம் வந்து இது மின் கட்டண உயர்வு, அப்புறம் வந்து இப்ப அதெல்லாம் சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் சொல்லிட்டேன், கொலை கொள்ளை, இந்த மாதிரி நாட்டுல அந்த மாதிரி வந்து இன்னைக்கு இருக்கும்போது இன்னைக்கு மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? மக்கள் ஓட்டு போடுவாங்களா? போட மாட்டாங்க. அது நிச்சயமா அவங்க தோழமை கட்சி தெரியும், வேலைக்கு ஆகாதடா டிஎம்கே, இனிமேல் இனிமே நம்ம வேலைக்கு ஆகணும், நம்ம அங்கே நமக்கு வந்து ஒரு இடங்கள் நம்ம வந்து பார்லிமெண்ட்ல அங்கம் வைக்கணும், உண்மையிலேயே வந்து அதிமுக கூட்டு இருக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு நிச்சயமா வருவாங்க. இது இந்த இந்த கண்மூடி கும்பகர்ணம் போல தூங்கி கொண்டிருக்கின்ற இந்த ராவண அரசு, அது சொல்றாரு உதயநிதி, ராமனா யார் ராம? தமிழ்நாட்டை அழிக்க வந்த ராவணன்.